உங்க மனைவியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய 5 விஷயங்கள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ கணவன் மனைவி நடுவுல ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் மறைக்கலாம், நிறைய பேர் நல்லா ஓப்பனா பேசக்கூடிய பார்ட்னர் நிறைய பேருக்கு அமைஞ்சிருக்கலாம். இந்த மாதிரியான பல வகைகள் இருந்துட்டு இருக்கிற பட்சத்துல கணவனா ஒரு ஆணா நீங்க என்ன பண்ணணும், நீங்க முன்னாடி போய் உங்களுடைய மனைவி கிட்ட இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய 5 விஷயங்கள் இதை வந்து நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய உறவு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில நம்பர் 1, உங்க மனைவிக்கு ரொம்ப பிடித்தமான பொழுதுபோக்குகள் வந்து நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுல உங்களுக்கே விருப்பமும் இல்லை அப்படின்னாலும் உங்க மனைவிக்காக அந்த பொழுதுபோக்குல கொஞ்ச நேரம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதுவும் ஒரு வகையான டேட்டிங் தானே. திருமணத்துக்கு அப்புறமா டேட் பண்ணக்கூடாதுன்னு யார் சொன்னா? உங்க மனைவி நீங்க அழகழகா டேட் பண்ணலாம். அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு வழி வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான பொழுதுபோக்கு, ஒரு basketball, volleyball, what type of ஸ்போர்ட்டா கூட இருக்கலாம். இல்ல என்ன மாதிரியான பொழுதுபோக்கு, ஒரு மூவி பாக்குறது, இது என்ன ஏதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்க கூட ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 2, உங்க மனைவியை அமைதிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஒரு புக் படிக்கிறதா இருக்கலாம், இல்ல ஒரு மூவி பாக்குறதா இருக்கலாம், இல்ல சும்மா உட்கார்ந்து இருக்கிறதா இருக்கலாம், இல்ல உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதா இருக்கலாம். இந்த மாதிரி எந்த விஷயம் அவங்கள ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதையும் நீங்க அப்பப்போ பண்ணணும். நம்பர் 3, உங்க மனைவிக்கு பிடித்த உணவுகள் எது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். பொதுவா திருமணம் அப்படின்னாலே ஒரு மனைவியை கூட்டிட்டு வந்துட்டு அவங்க வீட்டுல வந்து சமைச்சு போடுறதுக்கு, வீட்டு வேலைகளை பாக்குறதுக்கு பார்த்து விட்டுருமா அப்படின்ற மாதிரியான மனநிலையில தான் நிறைய திருமணங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையிலேயே அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு நம்ம சமைச்சு கொடுக்கலாமா, நம்ம என்னைக்காவது ஆர்டர் போட்டு வாங்கி கொடுக்கலாமா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ரொமான்ஸை விட ஜாஸ்தியான விஷயங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைச்சிட்டு பண்ணாமலே இருக்கிறாங்க. பட் அதை வந்து நீங்க வந்து பண்ணணும். உங்க மனைவிக்கு பிடித்தமான உணவு எது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க குக் பண்ண கத்துக்கலாம். அதாவது யூடியூப்ல எல்லாமே சமைக்க சொல்லி தராங்களே, கத்துக்கலாம். இல்ல நீங்க கடையில வாங்கி கொடுக்கலாம். இதையும் நீங்க தெரிஞ்சு அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும். நம்பர் 4, உங்க மனைவியுடைய லவ் லாங்குவேஜ் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு லவ் லாங்குவேஜ் இருக்கும். ஒரு சிலர் வந்து லவ் வார்த்தைகளால வந்து வெளிப்படுத்துவாங்க, ஒரு சிலர் கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுத்து வெளிப்படுத்துவாங்க, ஒரு சிலர் வந்து ஹக் பண்ணி அப்படியே அமைதியா உட்காந்துருந்தா அவங்களுடைய காதலை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விதமான லவ் லாங்குவேஜ் இருக்கு. அவங்களுடையது என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலியமா அவங்க அன்பை வெளிப்படுத்தணும். அது வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே பிடித்தமான விஷயமா இருக்கும். நம்பர் 5, உடல்நல பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அவசியமா தெரிஞ்சுக்கணும். திருமணத்துக்கு முன்னாடி என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சு, திருமணம் ஆனதுக்கு அப்புறமா என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, எதெல்லாம் அவங்களுக்கு அலர்ஜி, எதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது, எதனால அவங்களுக்கு தலைவலி வரும், எதனால அவங்களுக்கு வயிற்று வலி வரும், எப்போ பீரியட்ஸ் வரும், பீரியட்ஸ் வந்து எப்படி நடந்துப்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் அனுசரிச்சு போக வேண்டியது ரொம்ப முக்கியம். அண்ட் ட்ரீட்மெண்ட்ஸும் பார்க்கணும் அப்படின்ற கட்டாயத்துல இருக்கும் பொழுது பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.